மீறா தீர்ப்பு altamas kabir. மீறா மாறா தேர்ந்த தீர்ப்புகள் வழங்கிய நீதியரசர் altamas கபீரின் 77வது பிறந்த நாள் இன்று 19/7/2024. நீதியரசர் altamas kabir கொல்கத்தாவில் 19/7/1948 பிறந்தார். கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் முதுகலை சட்ட பட்டங்களை பெற்றார். 6/8/1990 கொல்கத்தா உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். பின் தலைமை நீதிபதி ஆனார். ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாகவும் பணிபுரிந்தார். 9/9/2005 உச்ச நீதிமன்ற நீதிபதியாக உயர்வு பெற்றார். 29/9/2017 39வது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். 2013 பணி நிறைவு எய்தினார். கர்நாடகத்தில் பாஜக பிரிவிலிருந்து பிரிந்த சட்டமன்ற உறுப்பினர்களை பேரவைத் தலைவர் பதவி நீக்கம் செய்தது செல்லாது என்று இவரின் தலைமையில் அமைந்த உயர்நீதிமன்ற குழு ரத்து செய்தது. இதே குழு ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அப்பதவியில் தொடர்ந்து நீடிக்க உத்தரவிட்டது. 19/2/2017 2:52 மணிக்கு கொல்கத்தா மருத்துவமனையில் சிறுநீரக பிரச்சினையினால் இறந்தார்.